நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அரசியல் கட்சிகளின் பரப்புரையும் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. அதே நேரத்தில் வாக்களிப்பதன் அவசியத்தை உணர்ந்து அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் வாக்காளர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சிகள் நாள்தோறும் நடைபெற்று வருகின்றன.
நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் வாக்குப்பதிவு விழுக்காட்டை அதிகரிக்க செய்வதற்கான தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகள் தீவிரமடைந்துள்ளன. அனைவரும் வாக்களிப்பதை உறுதிப்படுத்தும் வகையில் தொடர் ஓட்டம், மனிதச் சங்கிலி, கலை நிகழ்ச்சிகள் என பல்வேறு வழிகளில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி தேர்தலில் வாக்களிப்பதன் அவசியம் மக்களுக்கு உணர்த்தப்படுகிறது. மதுரையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஆட்சியர் சங்கீதா தலைமையில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கும்மி ஆட்டம் மூலம் 100 விழுக்காடு வாக்குப்பதிவை உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் பணியாற்றும் பெண் பணியாளர்கள் இதில் கலந்து கொண்டனர்.
பட்டியலில் வாக்காளர்களை பதிவு செய்ய.
கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் 100 விழுக்காடு வாக்குப்பதிவை வலியுறுத்தி தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் சார்பில் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் ஊர்வலத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். டவுன்ஹால் பகுதியில் தொடங்கிய ஊர்வலம் பாரதி சாலை, அண்ணா பாலம் வழியாக உழவர் சந்தை வரை சென்று வந்தது. வாக்குப்பதிவின் அவசியத்தை வலியுறுத்தும் துண்டு அறிக்கைகள் பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்பட்டது. திருவண்ணாமலை தனியார் தொண்டு நிறுவனத்தின் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 100 விழுக்காடு வாக்குப்பதிவை வலியுறுத்தி சரளா என்ற பெண் 30 நிமிடங்கள் ஆணி படுக்கையில் படுத்து சாந்தி ஆசனம் செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு வாக்கும் தங்களை ஆளும் உரிமையை, தலைமையை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை இளைஞர்கள் உணர்ந்துள்ளனர். வாக்குகளை விற்பது நம் தலையில் நாமே மண்ணை வாரி போட்டுக் கொள்வதற்கு சமம் என்பதை முதல் முறையாக வாக்களிக்கப் போகும் இளைய தலைமுறை உணர்ந்திருக்கிறது என்பதே முன்னேற்றத்திற்கான அறிகுறிதானே.